நம்ம இன்றைக்கி வந்து ஃபார்ச்சூனுடைய 4 ஸ்டோக் என்னென்ன இதில் வருது அப்படின்றத பார்த்துருவோம். நீங்கள் எல்லாமே நினச்சிட்டு இருப்பீங்க பவர் ஸ்ப்ரேயரை வந்து பயன்படுத்தினா மருந்து வந்து நிறைய செலவாகும் அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை, இது கூட வந்து கன்று கொடுத்துருக்காங்க. டூ ஃபீட்டு கன்று, 2 ஃபீட் வராது, 1 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு கன்று ஒன்று இருக்குது, வேறு தூக்க முடியல. இது மிஷினு, யூசர் மேனுவலு, அப்புறம் வந்து இந்த ஸ்பார்க் ப்ளக் கழட்டுறது, அப்புறம் அந்த ஒரு டூல்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஒரு ஃபில்டர் ஒன்று இருக்குது. அதோட பெட்ரோல் ஊற்றுறது, அதாவது அரை லிட்டரு பெட்ரோல் எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம இதில் பெட்ரோல் வாங்கி வச்சுக்கலாம் அது. அப்புறம் இதோட ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, ஹேண்டில் இருக்குது இதோட. ஓகே, இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மோட்ரு எப்படி நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மருந்து எப்படி கம்மியாக பிடிக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு 4 டைப்பான கன்று இருக்குது. இது வந்து இன்பில்டாக வந்தது, அதாவது மிஷினோட வந்தது. இதை நாம் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து வாங்கியிருக்கோம். நாசில் மட்டும் தனியாக வாங்கியிருக்கோம். இது ஒரு நாசில் இருக்குது. இது தைவான் கன்று இருக்குது, தைவான் கன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து டூ ஃபீட் வந்து கன்று ஒன்று இருக்குது. இது கூட அட்டாச் நாசில் வந்து இது ஒன்று இருக்குது. சரிங்களா? இப்போ ஆல்ரெடி அது 2 இருக்குது. இப்போ நாம் வந்து இன்னொன்றும் பார்க்க போகிறோம். மொத்தம் 4 கன்று பார்க்க போகிறோம். இது வந்து இன்னொரு கன்று அட்டாச்மெண்ட். சரிங்களா? இதில் வந்து 1 2 3 4 வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மிஷின் வந்து ஆயில் ஊற்றி பெட்ரோல் ஊற்றி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு ஒவ்வொரு நாசில்லையும் எவ்வளோ மருந்து வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ நம்ம இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வந்து மருந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வருதுன்னு பார்த்துருவோம். சரிங்களா? 4 இருக்குது. 4ஓட ரேட்டு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் செக் பண்ணிவிடுவோம். செக் பண்ணிவிட்டு எது குவாலிட்டியாக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம மிஷின் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவுட்லெட்டு வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த ஓஸ், இந்த பச்சை கலர் வந்து அவுட்லெட் ஓஸு, இந்த வெள்ளை கலர் வந்து மருந்து வந்து உள்ளே இழுக்கிறது. சரிங்களா? இது ரெண்டையும் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது இந்த கிளாம்பு வந்து நம்ம இங்கே டைட்டாக போட்டிருக்கோம். இந்த கிளாம்பு வந்து ரொம்ப டைட்டாக போட்டிருக்கோம். ஏன்னா இந்த ஓஸு ப்ரெஷரில் பிடிங்கிட்டு வராமல் இருக்கிறதுக்கு கிளாம்ப் போட்டு டைட் பண்ணியிருக்கோம். இந்த நம்ம மருந்து இழுக்கிறதுல நம்ம முன்னொன்று பண்ணியிருக்கோம். இதுக்கும் கிளாம்ப் போட்டிருக்கோம். ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு பிளான்ச் ஒன்று போட்டிருக்கோம். எதுக்காக இந்த பிளான்ச் போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளான்ச் வந்து இப்போ மருந்து வந்து உள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சமமாக இந்த வடி அந்த ஃபில்ட்ரு போய் கீழே உட்காந்து என்ன ஆகும்னா இந்த மருந்து வந்து கடைசி வரையும் இழுக்கும். ஒரு வேளை வந்து இதுக்கு கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இழுக்காது, இப்படி சாஞ்சிட்டு இருந்தா. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிளான்ச் வந்து இப்படி போட்டுறோம், சமமாக இருக்குது. இப்படி போட்டோம்னா இது போய் இப்படி சமமாக அப்படி உட்காந்துக்கும். அதுக்காக இந்த பிளான்ச் போட்டுரும். இதை ஒரு 150 ரூபா வரும். நீங்கள் அடிக்கடி ஒரு கல் கட்டி விடுறது இந்த மாதிரி பண்ண தேவையில்லை. இது இருந்தால் நேராக அப்படியே போய் உட்காந்துக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு கயிறு போட்டு கட்டிட்டா ரிட்டர்ன் வால்வு வெளியே வராது. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை நம்ம ரன்னிங்கில் வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து கன் ஏதாவது டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா பைப் வந்து வெடிச்சு போயிடும். அதனால் என்ன பண்ணணும், இந்த ரிட்டன் வால்வு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரிட்டன் வால்வு உள்ளே இருக்கணும். ஏன்னா வெளியே இருந்தால் மருந்து வந்து வேஸ்ட் ஆகிடும். அடுத்து நம்ம இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு இங்கே வந்து கிரீஸ் இருக்கும். இது ஏன்னா இங்கே உள்ளே வந்து ஒரு இந்த தண்ணி இழுத்து கொடுக்கறதுக்கு ஒரு இது உள்ளே இருக்கு. இந்த கிரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரெண்டாவது லெஃப்ட் ரைட்டில் இருக்க அந்த கிரீஸ் போடுறது இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு 15 நாளுக்கு டைமு இல்லை ஒரு 20 நாளுக்கு ஒரு டைம் இது ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே கிரீஸ் இருக்கா அதுக்குள்ளே கிரீஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கிரீஸ் எல்லாம் உள்ள அந்த இது மிஷின் ஓடிட்டே இருந்தால் என்ன ஆகும்னா ஃபுல்லாக தேய்மானம் ஆகி அது போயிடும். அதுக்கு தேவையில்லாமல் நம்ம காசு வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ரெண்டாவது நாம் இங்கே பாருங்கள், இது ரிட்டன் வால்வு. இது வந்து டைட் பண்ண டைட் பண்ண டைட் பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். எப்பயுமே இது ஃபுல் டைட் பண்ணிட்டோம்னா இதில் ப்ரெஷர் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மருந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி தான் வச்சுக்கணும். இதை ஃபுல்லாக டைட் பண்ணிட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நாம் ஒரு வேளை வந்து கன்று வந்து டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஓஸ் வந்து வெடிச்சு போயிடும். ஏன்னா ஓஸ் வெடிச்சு போச்சுன்னா நீங்கள் திரும்ப என்ன பண்ணணும், கடைக்கு எடுத்துகிட்டு வந்து டாக்கா போட்டு இது பண்ணணும். நீங்கள் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 டைம் 4 டைம் இழுத்தா வந்து ஒரு சில டைமில் மோட்டர் ஸ்டார்ட் ஆகாமல் போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று பெட்ரோல்லாம் போகும், ஓவர் ஃபுல் ஆகும். அதுக்கு நம்ம என்ன பண்ண கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இங்கே வா பாருங்க, இந்த இடத்துல ஒரு பால் மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, பால் மாதிரி. இதை வந்து நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 2 டைம் இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ஒரு 2 டைம் 3 டைம் ப்ரெஸ் பண்ணிட்டு சோக்கை வந்து எடுத்து விட்டு ஸ்டார்ட் பண்ணோம்னா உடனே ஸ்டார்ட் ஆகிடுக்கும். ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினில் வந்திருக்க ஆயில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஓட்டக்கூடாது. அதை எடுத்து கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு 4 ஸ்டோக் ஆயில் வந்து வாங்கிக்கோங்க. இன்ஜின் வந்து 100 ml பிடிக்கும். 1 லிட்டர் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரையும் உங்களுக்கு அந்த ஆயில் யூஸ் ஆகும். ஒரு 30 மணி நேரம் இல்லை ஒரு 40 மணி நேரம் ஓட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஆயில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த கிசான் கிராஃப்ட் ஃபார்ச்சுனர் 4 ஸ்டோக் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகாது. நான் விவசாயம் பண்ணும்போது நான் ஒரு ஃபஸ்ட்டு வந்துருந்ததை நான் வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 3.5 வருஷம் வரையும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த ஸ்டார்டிங் பிரச்சனை கார்பரேட்டர் மட்டும் வந்துச்சு. ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கார்பரேட்டர் பிரச்சனை வந்துச்சு. அது ஒரு 1200 1300 கொடுத்து மாற்றினேன். பக்காவான ஒரு மெட்டீரியல் இது, எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு ஏக்கருக்கு ஒரு 150 மீட்ரு, இப்போ 2 ஏக்கர் நம்ம செய்கிறோன்னா ஒரு 150 மீட்டர் ஹோஸ் வாங்கிட்டா போதும். ஒரு மிடில் வச்சு க்ளீனாக வந்து எல்லா பக்கமும் கவர் பண்ணி அழகாக அடிச்சுக்கலாம். நம்மகிட்ட இந்த கன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து நார்மல் ஸ்டெயின்லெஸ் லேண்ட் கன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி பிடிக்கும். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 1 லிட்டர் தண்ணி வந்து இதில் அவுட்லெட் வரும். இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷனு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு தைவான் கன்று போட்டிருந்தேன், வீடியோவும் போட்டிருக்கேன். இது ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் அவுட்லெட் வருது. அதாவது கரெக்டாக 60 வினாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1.5 லிட்டர் தண்ணி இதில் வெளியே வருது. அதே மாதிரி இது இன்பில்டாக கொடுத்துருந்தாங்க கம்பெனிக்கெலாம், அவங்க இன்பில்டாக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நமக்கு வெறும் 1/2 லிட்டர் தண்ணி தான் வந்துச்சு. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இதோடைய ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு சூட்டபிள் ஆகலை. இதோட ஃபோர்ஸ் வந்து நமக்கு அந்த அளவுக்கு சூட்டபிள் ஆகலை. அதுவும் இல்லாமல் ஸ்ப்ரெட்டிங் லெவலில் கொஞ்சம் நார்மல் தான். அதே மாதிரி இப்போ நம்ம ரெண்டா பக்கம் அடிக்கிறோம், செடி வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது, இல்லை நம்ம வந்து முட்டைக்கோசுக்கு அடிக்கிறோம், நமக்கு நல்லா யூனிஃபார்மாக கவரிங் வரணும்னா இந்த லேன் மட்டும் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா போதும். இது வந்து இந்த தைவான் கன்னோட இதை வந்து நான் இதை கழட்டி இந்த மோல்டை கழட்டிட்டு இந்த இதை கழட்டிட்டு நாம் வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இதை ஜாயின் பண்ணலாம். இதில் வந்து நம்ம இதில் வந்து தண்ணி எவ்வளோ வருதுன்னு அளக்க முடியல. ஏன்னா இதில் 3 வோல்ட்ஸ் இருக்கிறதுனால பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அதனால் நம்ம இதை அளக்க முடியல எவ்வளோ வருதுன்னு. ஆனால் இதுவும் மேக்ஸிமம் வந்து 1 லிட்டர் தான் பிடிக்கும், சரிங்களா? ஆனால் இதுக்கு எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மருந்து எடுத்துகிட்டு கன் எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லையா, அதை என்ன பண்ணால் கொஞ்சம் நீங்கள் வேகமாக போகும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக அடிக்கிறதோட தைவான் கன்லேயும் உங்களுக்கு இந்த கன்லேயும் இந்த கன்லேயுமே ரொம்ப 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 எக்கனாமியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் 300 லிட்டர் அடிக்கிற இடத்துல தாராளமாக ஒரு 50லேருந்து 100 லிட்டரா 100% சேவ் பண்ணலாம். மோட்டோடைய ஃபோர்ஸ் வந்து நம்ம வச்சுக்கணும். ஃபோர்ஸ் நல்லா இருந்தால் மட்டும் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அவுட்லெட் வந்து உங்களுக்கு புகை மாதிரி வரும். புகை மாதிரி வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணலாம். தண்ணி மாதிரி ஒழுகுதுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மருந்து மட்டும் வேஸ்ட் ஆகும். நம்ம ஸ்லோவாக போகிறதுனால ஃபோர்ஸ் வச்சுக்கணும். புகை வர மாதிரி வச்சுக்கிட்டா நமக்கு நல்லா எக்கனாமிக்காக இருக்கும் உங்களுக்கு இதில். இப்போ அதோட அட்டாச்மெண்ட் இது, இந்த சிம்பிள் அட்டாச்மெண்ட் இது. இந்த அட்டாச்மெண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இப்படி வந்து ஃபுல்லாக வந்து ரொட்டேட் ஆகும். இப்போ இதே தைவான் கன்னோட நாம் இதையும் நார்மலாக ஏர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு மவுண்டு ஒன்று தனியாக வருது, நான் அதை வாங்க மறந்துட்டேன். அந்த மவுண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மருந்து வந்து ஒரு 1 லிட்டர்லேருந்து ஒரு 1.25 வரையும் இது வரும். இது பர்டிகுலர் நமக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இப்படி நம்ம பண்ணிக்கலாம். அப்படி லெஃப்ட் ரைட் இப்படி பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே இப்படி வந்து லெஃப்ட் ரைட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரெட் மைட்ஸ் இருக்குது, நம்ம இலைக்கு அடியில் ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கும் பொழுது இது ஒரு சூப்பரான ஒரு கன்று ரெட் மைட்ஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம இப்படி பிடிச்சிட்டு உள்ட்டா அடிக்கணும்ல, அப்போ கன்னை திருப்ப தேவையில்லை. இப்படி வந்து பண்ணிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டு நம்ம இப்படி அடிச்சிக்கலாம். அப்படி ஃபுல்லாக இப்படி வந்து அழகாக பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். அப்படி எந்த சைடில் அடிக்கணுமோ அப்படி அடிச்சிக்கலாம் ஃபுல்லாக. ரெட் மைட்ஸ் கிடைக்கும் பொழுது நீங்கள் தாராளமாக இந்த நாசியில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதோட விலை வந்து 550 ரூபா வரும் உங்களுக்கு. மோல்டு மட்டும் 550 வரும். தைவான் கன்று வந்து 1350, 1250. அது ஈவன் அது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாங்க, நமக்கு தெரியுதுல. இது வந்து 250 வரும். இது வந்து 450 வரும் உங்களுக்கு. இல்லைன்னு இதெல்லாம் 3 இது மட்டும் செட்டு 450 ரூபா வரும் உங்களுக்கு.
ஸோ அதனால் இப்போ இருக்கிறதுல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஒரு மோட்டர் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு இது வந்து ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் வந்து சுகராக ஒரு 2 லிட்டர் உங்களுக்கு பிடிக்கும். 2 லிட்டர் போட்டு நீங்கள் வந்து மோட்டர் ரன் பண்ணி ஓட்டினீங்கன்னா நல்லா ஒரு ஆவரேஜ் ஸ்பீடு வச்சு நாம் தாராளமாக ஒரு 300லேருந்து ஒரு 350 லிட்டர் வந்து தாராளமாக அடிச்சிடலாம். மினிமம் வந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துலேருந்து நம்ம அழகாக வந்து ஒரு 300 லிட்டர் தண்ணியை வந்து பக்காவாக வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செடியெல்லாம் ரொம்ப ஹைட் வந்துருச்சு, நல்லா கவரேஜ் வராது அப்படின்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதை நம்ம யூஸ் பண்ணுறது தான். பெட்ரோல் பம்ப் யூஸ் பண்ணுறது என்னன்னா செடியோட கவரேஜ் நல்லாயிருக்கும், மேலேருந்து கீழே வரையும் நல்லா யூனிஃபார்மாக, அதாவது ஒரு செவுத்துக்கு நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறோம்ல அந்த மாதிரி வந்து ஒரு யூனிஃபார்மாக நம்ம அடிக்க முடியும். இல்லைன்னா என்ன ஒன்று கேட்டிங்கன்னா நம்ம இந்த மோட்டர் பம்பில் வந்து முதுகில் மாட்டி அடிக்கும் போது என்ன ஆகுங்கன்னா கீழே இருந்து மேலே வரையும்னா போகிறதில்ல, அதோடைய ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால உள்ளே வந்து மருந்து போகிறது இல்லை. அதனால் இந்த புழுவுங்க, அடல்ட்டு மாற்றுங்க இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னு கேட்டால் பூ வந்து ப்ரெஷர் அதிகமாக வச்சு அடித்தா உளுந்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ப்ரெஷர் அதிகமாக வச்சு அடித்தா உளுந்து போயிடும்னா அப்படி கிடையாது. நீங்கள் வந்து அந்த செடியை ரொம்ப நெருக்கி அடிக்கும் போது என்ன ஆகும்னா அது ஒரு ஸ்பீடு தான். அந்த ஸ்பீடை கொண்டு போய் ரொம்ப நெருக்கி அடிக்கக்கூடாது. இப்போ செடியை வந்து இங்கே இருக்குன்னு நம்ம வச்சுப்போம். இவ்வளோ தூரத்துல இருந்து அடிக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை கொண்டு போய் இப்படி வச்சு அடிச்சிங்கன்னா கேட்டிங்கன்னா அந்த பூ வந்து உழுவுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி வந்து இந்த லெவலில் அடிச்சிங்கன்னா ஒரே ஒரு பூ கூட உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகுது. நிறைய பேர் பெட்ரோல் பம்பில் அடிச்சுட்டா மருந்து அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் வந்து விவசாயம் வந்து ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் போகணும் அப்படிங்கும் பொழுது ஒரு செட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ 150 மீட்ரு ஓஸு, ஒரு தைவான் கன்று, ஃபார்ச்சூன் வந்து ஒரு 4 ஸ்டோக் இன்ஜினோட சேர்த்து உங்களுக்கு செட்டே சேர்த்துனா உங்களுக்கு ஒரு 17,000 ரூபா வந்துடும். எல்லாத்தையும் வந்து பொறுக்கி போட்டு பர்ஃபெக்டாக வாங்கினா ஒரு 17,000 ரூபா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற மார்க்கெட் இதில். தெரியாத விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தகவல் எல்லாம் உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் ஆகும். ரொம்ப நன்றி.
மழை.
இது இருக்கு. நாம இது வந்து மிஷின்ல வந்து மிஷின்லயே இன்பில்டா கொடுத்துருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருக்கோம். நாம இதை கரெக்டாக ஒரு நிமிஷம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு வந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு தெரிஞ்சிருக்குல்ல. நாம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து ரொம்ப இதாக தான் வருது. ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் வச்சிருக்கோம்.
கட் பண்ணிட்டு இருக்கா? கரெக்டாக இதில் ஒரு நிமிஷம் இந்த கண்ணில் ஷார்ட் கியரில் நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம். இதில் தண்ணி வந்து இவ்வளோ வந்திருக்கு. அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு 2 லிட்டர் தண்ணி வந்திருக்கு. அது கூட இப்போ நம்ம தைவான் கன்று பார்த்துட்டு இருக்கோம். தைவான் கண்ணில் அதே ஒரு நிமிஷம் செக் பண்ணி பார்க்கலாம் மருந்து எவ்வளோ வருதுன்னு. இப்போ மேனலாக கொடுத்துருந்தேன், மிஷினில் கொடுத்துருந்தேன், மேனலாக கொடுத்ததுல 2 லிட்டர் தண்ணி பிடிச்சிருக்கு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ தைவான் கண்ணில் எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். சரி, பட் இப்போ தைவான் கன்று பார்த்தோம். தைவான் கண்ணில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா அது வந்து ஒரு 2 லிட்டர் இருக்கும், இது வந்து ஒரு 1.5 லிட்டர் இருக்கும். அதுக்கு இதுக்கு வித்தியாசம்னா ஒரு 1/2 லிட்டர் வித்தியாசம் வந்துருக்கு. நம்ம வந்து நார்மல் கண்ணில் பார்த்தோம், அடுத்து தைவான் கண்ணில் பார்த்தோம். அதுக்கு இதுக்கும் வந்து ஒரு 1.5 அரை லிட்டர் வந்து வித்தியாசம் வந்துருக்கு. அடுத்து வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நார்மல் லேண்ட் பார்க்கலாம். சரிங்களா? அதில் வந்து 2 ஃபீட் கன்று. இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இது வந்து 150 வரும். இது ஒரு 60 ரூபா. மார்க்கெட்டில் 250 ரூபா 200 ரூபாயிலேருந்து விற்கிது. இப்போ இது எவ்வளோ 1 ஹவருக்கு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துருவோம். இதோட இது இல்லையாடா, யூஸ் பண்ணி எடுக்காது, புரியுதா? இப்போ இதுக்கு வந்து ஒரு இது வேணும், கனெக்டர் வேணும். கனெக்டர் இல்லை நம்மகிட்ட. ஸோ அதனால் இதை பார்க்க முடியல. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து 3 நாசில் வந்தது இருக்குது. நீங்கள் வந்து ஒன் சைடாக வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு உள்ளே போகண்டாது, ஓ ஆமாம், இதில் போட்டுக்கலாம்.
அதுக்கு இந்த மாதிரி.
கழட்டுங்க. ஓ அப்போ நம்ம தைவான் கண்ணுடைய இதையே நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை வந்து இதில் போட்டுக்கலாம் நம்ம. ஆனால் அதிகமாக ரொம்ப ஃபியூமிகேஷன் மாதிரி ஏகப்பட்ட புகை வரும் இதில், நமக்கு நிறையா பிடிக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம உள்ளே வச்சு மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து 3 இதில் வர்றதுனால வைக்க முடியாது. இந்த 2ல் வர்றது வேணால் பார்க்கலாம். சரி, ஆன் பண்ணுங்க. இது வந்து மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து 3 இதில் வருது இல்லையா, அதனால் நம்ம வந்து இதை மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியாக வரும், எஃபிஷியன்சியாக இருக்கும். நம்ம ஒரே பக்கம் வந்து இப்போ ரோஸ்க்கெல்லாம் அடிக்கிறோம்னா ரோஸு, முட்டைகோஸு, கொத்தமல்லிலாம் ஒரே சமமாக அடிக்கிற சர்ஃபேஸுக்கு இது நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ பிடிக்கும் நம்ம மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. இதில் சீனி ஆஃப் பண்ணி வைக்க.
ஒன்று ரெண்டு இது இருக்கு. அந்த அது கழுவிடுங்க.
இது எடுத்தா போதும்.
எது அது ஆகாது ஆகாது. இல்லை, நீங்கள் தைவான் கன்று வாங்கிட்டா 3 டைப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மவுண்டு உங்களுக்கு 450 ரூபா வரும். அந்த மவுண்டு மட்டும். இது எதுக்குன்னா நீங்கள் ரெட் மைட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து டவுன் சைடில் அடிக்கணுன்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இதை வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 360 மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். அப்படி இப்படி லெஃப்ட் ரைட் வந்து 360 மாதிரி வரும். இந்த மவுண்ட் உங்களுக்கு 450 ரூபாயிலேருந்து 500 வரையும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இப்போ இதில் எவ்வளோ வருது நம்ம பார்க்கலாம். சரி வைங்க. ஆனால் இது வந்து அகலமாக போகுது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தண்ணி வர்றது கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க, இது தூரமாக அடிக்கும் போது நல்லா கவரேஜ் ஆகுது. க்ளோஸில் போகும்போது சென்டரில் வந்து வரல தண்ணி. இதில் எல்லாத்தோட 1 லிட்டரு கூட 1 லிட்டரு தான் பிடிச்சிருக்கு. ஆனால் இதில் என்னாச்சுன்னா யூனிஃபார்ம் கவரேஜ் வரல. இந்த நாசிலில் வந்து யூனிஃபார்ம் கவரேஜ் இல்லை. ஆனால் நம்ம க்ரீன் ஹவுஸில் வந்து ரெட் மைட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செம்மீனுக்கு அடிக்கிறதுக்கு ரெட் மைட்ஸை நம்ம உல்ட்டா வந்து அடிக்கிற முடியும். அந்த மாதிரி அதுக்கு வந்து நம்ம இதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நம்ம ஸ்ப்ரேயரை வந்து அப் டு பாட்டம் வரையும் பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்று பார்த்தோம், எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத. ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாய சம்மந்தமான தகவலுக்கு வந்து எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.